Dindigul AIADMK மேற்கு மாவட்டம் சார்பில் தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற கட்சி ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் எஸ் பி வேலுமணி மற்றும் திண்டுக்கல் சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய எஸ் பி வேலுமணி, கட்சி ஆரம்பித்த உடனே முதலமைச்சராகலாம் என பலர் நினைப்பதாகவும் அது எப்போதும் நடக்காது என்றும் கூறினார்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில புதுசாக ஆரம்பிச்ச கட்சியெல்லாம் நாங்கள் பெரிய மாநாடு என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியும். அதிமுக பொறுத்தளவுக்கு முப்பத்தோரு ஆண்டுகள் இன்னைக்கு ஆண்ட கட்சி, அதிகமான திட்டங்கள் தந்த கட்சி. அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் கிட்டத்தட்ட பொன்விழா கண்ட இயக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் பொருளாளர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப தலைவர் காலத்திலிருந்து எம்பியா இருந்தவர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் இன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்தவர். தலைமை கழக நிர்வாகி வந்து எத்தனையோ என்கொயரிகள் நடத்தி எல்லாத்துக்குமே நானே எங்க அப்பா கூட அரசியல் பண்ணுவேன், எங்க அப்பா எல்லாம் அவங்க கூட இருந்து அரசியல் பண்ணுவாங்க. அப்படி வந்து இன்னைக்கு மூத்த முன்னோடிகள் எல்லாம் இன்னைக்கு எடப்பாடியார் கூட ஸ்ட்ராங்கா இருக்காங்க. கண்டிப்பாக நிச்சயமாக எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி பேசும்போது பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன வேணாலும் உடனே கட்சி ஆரம்பிச்சு உடனே வந்து உடனடியாக வந்து முதலமைச்சர் ஆகலாம்னு நினைக்கிறாங்க. சினிமா படத்தெல்லாம் நடக்காது. இன்னைக்கு அதிமுக பொறுத்தளவுக்கு இன்னைக்கு மக்களுக்கு அதிகமான திட்டங்கள் கொடுத்துருக்குறோம். இன்னும் எடப்பாடி திட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. திமுக எதுவுமே பண்ணல, மக்கள் தெளிவா இருக்காங்க. அதிமுக ஆட்சி எடப்பாடி முதலமைச்சர் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். கண்டிப்பா நிச்சயமாக நடக்கும்.